நான் இன்னைக்கு எங்கெல்லாம் போனேன், என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணினேன்றது உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு வருஷமாக எனக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கணும்னு நினச்சி வாங்க முடியாமல் அதை சமாளிச்சுக்கிட்டே வந்தேன்.
இந்த சீத்தாப்பழம் பழுத்துருச்சுங்க. முள்ளங்கி போட்ட சாம்பார் வச்சுருக்கேங்க. அதுக்கு சைடிஷாக இந்த சீத்தாப்பழத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், சீத்தாப்பழத்தில் எவ்வளோ அழகாக தோல் சீவி வச்சுருக்கேன்னு. மதியத்துக்கு பசங்களுக்கு சாப்பாடு கட்டிட்டு ஸ்நாக்ஸுக்கு சின்ன பையனுக்கு மட்டும் வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுட்டேங்க. அவ்வளோதான், பசங்க கிளம்பிட்டாங்க. இப்போ அடுத்து நான் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நான் வெளியில் கிளம்புறேன். அதனால் கம்பு தோசைக்கு ஊற வச்சுட்டு போயிடலான் இருக்கேன். குட்டி டம்ளரில் நாலு டம்ளர் அரிசி போட்டுக்கிட்டேங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி ஹெல்த்தியாக சிறுதானிய தோசை செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சேன். நான் ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த கம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டேங்க. அந்த கம்பில் ஒரு நாலு டம்ளர் எடுத்து அரிசியோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. நான் அரிசி அளந்து போட்ட டம்ளரை விட இந்த கம்பு அளந்து போடுற இந்த ஐஸ்கிரீம் கப் கொஞ்சம் பெருசுங்க. இந்த கப்பில் நாலு கப் போட்டுக்கிட்டேங்க. அவ்வளோதாங்க. இப்போது நான் இதை நல்லா கழுவி இதை ஊற வச்சுக்க போகிறேங்க. இந்த வீடியோ எடுக்காமல் நம்ம வேலைகள் எல்லாம் செஞ்சோன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுனால இந்த வேலைகள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாகுங்க. உளுந்து வந்து ஒரே ஒரு டம்ளர் போட்டுட்டு வெந்தயம் வந்து தாராளமாக போட்டுக்கிட்டேங்க. அவ்வளோதான். இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு நான் கிளம்புறேன். எனக்கு சுத்தமாகவே கண்ணு தெரிய மாட்டேங்குதுன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதனால தான் என்னோடய வேலையெல்லாம் சரியாக பார்க்க முடியல. சண்டே பக்கத்தில் இருக்கிற கிளினிக்கு போயிருந்தேங்க. கண்ணாடியும் அங்கேயே நம்ம போட்டுக்கலாம். டாக்டரை பார்த்துட்டு நான் என்னோடய பிரச்சனைக்கு வந்து கண்ணை செக் பண்ணிவிட்டு எவ்வளோ ரேட் ஆகும் என்னோடய கிளாஸ்க்கு அப்படின்னு நான் கேட்டேன். அதை கேட்டதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிருச்சு. அந்த அளவுக்கு செலவு பண்ணி என்னால் கண்ணாடி போட முடியாது. அதனால் நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். அந்த ஆப்டிகல்ஸ்லேயே சொன்னாங்க, நீங்கள் கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாகவே வந்து பார்க்கணும் அப்படின்னா சங்கரா நேத்ராலயாவில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வீடியோவுக்கு வந்துடுவோம். இப்போ நான் ஊற வச்சுட்டு நான் அங்கே தாங்க கிளம்புறேன். பஸ்ஸை பிடிச்சி ஏறி உட்காந்துட்டேங்க. அவ்வளோதாங்க, சங்கராக்கு போனேன். ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் வாங்கினாங்க. கண்ணுக்கு மருந்து விட்டுட்டு விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாலு இடத்துக்கு மாறி மாறி போய் செக் பண்ணினேன். அதுக்கப்புறம் டாக்டர் சொல்லிட்டாங்க, கிட்ட பார்வை தூர பார்வை ரெண்டுத்துக்கும் சேர்த்த மாதிரி கிளாஸ் போடணும் அப்படின்னு. சரி கண்ணாடி போட்டுக்கலாம், கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி போய் ரேட்டெல்லாம் கேட்டேன். அவங்க சொன்னாங்க மூவாயிரத்தி எழுநூறுபா எனக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. இந்த ரேட்டெல்லாம் கேட்டப்போ ஏண்டா வந்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எனக்காக செலவு பண்ணுறப்போ ரொம்பவே அதை யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் ரொம்ப கம்மியாக தான் ஆகும்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி இல்லைங்க. பில்லெல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த கிளாஸ் வந்து பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்காது, பெரிய ஃப்ரேமாக இருந்தால் தான் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் பெரிய ஃப்ரேமாக நான் வாங்கிக்கிட்டேன். எனக்கு தான் வயசாயிருச்சுல, இனிமேல் ஸ்டைலாக அழகாக போட்டு என்ன ஆக போகுது அப்படின்றதுனால பெரிய ஃப்ரேமாகவே நான் எடுத்துக்கிட்டேங்க. இந்த கண்ணாடி இப்போ நான் போட வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குங்க. நான் சிஸ்டம் பார்க்குறப்ப சுத்தமாகவே கண்ணு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு ரொம்ப அந்த வேலை செய்கிறப்ப தடுமாற்றம் ஆகுது. நமக்கு செலவு பண்ணிட்டோமேனு ஒரே கவலையாக இருந்ததுங்க. அதுக்கு தான் இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். வந்த உடனே ஒரு குளியல் போட்டுட்டு அப்படியே உட்காந்து அந்த கிளாஸை போட்டுட்டு என்னோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட் டைம் கண்ணாடி போட்டதுனால செட் ஆகலைங்க. ஆனால் போட போட தான் அது கரெக்டாக நமக்கு செட் ஆகும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. சண்டே ஈவினிங் நான் பிளேடு வந்து மிக்சிக்கு மாற்றிட்டு வரப்போ ஒரு டெம்போவில் கால் மிதி அடி போட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பீஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸுங்க.
ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அஞ்சு பீஸ் நான் வாங்கிட்டு வந்தேன். என் வீட்டில் அஞ்சு மேட் இருக்குங்க. அழுக்காயிருச்சேன்னு துவைச்சு போட்டோன்னா அந்த இடத்துல போடுறதுக்கு ஏதாவது பழைய துணிகளை எடுத்து போட்டுட்டு அந்த மேட்டு காஞ்சதுக்கப்புறம் அதை மறுபடியும் எடுத்து போடுவேங்க. அந்த துணியை துவைக்கிறதுக்கு மறுபடியும் போட்டுருவேன். இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ மழை காலன்றதுனால துவைச்சு போட்டால் அது காயறதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகுதுங்க. அவசியமாக தேவைப்பட்ட ஒரு பொருள் என் கண்ணில் பட்டதுனால நான் இதை வாங்கிட்டு வந்தேன். இதை ஒரு வேளை பார்க்கலைன்னா இன்னமும் இதே மாதிரி தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே ஓட்டிகிட்டு இருந்திருப்பேன். இந்த கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குல்லங்க. இனி மேட்டுக்கு பதிலாக துணி போடுறதுக்கான அவசியம் இருக்காதுங்க. நான் ஹாஸ்பிட்டலில் எந்த வீடியோவும் கவர் பண்ண முடியல. அதுக்கு காரணம் கண்ணில் மருந்து போட்டதுனால ரொம்பவே மங்கலாக தெரிஞ்சதுங்க எல்லாமே. நான் ஒரு விஷயத்த மறந்துட்டு போயிட்டேங்க. போகிறப்ப என்ன நினச்சேன்னா என்னோட பையனோட செப்பலை வந்து எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சேங்க. சின்ன பையனுக்கு நான் வாங்கி கொடுத்த ஆர்ச் வச்ச செப்பல் ஒரு இடத்துல அறுந்துருச்சு. அந்த ஸ்டிச்சிங் போட்டிருந்தாங்கல்ல, அது தனியாக கழண்டு வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. இதை மறுபடியும் தச்சுட்டா இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இனி அடுத்த தடவை வெளியில் போகிறப்ப மறக்காமல் எடுத்துகிட்டு போய் தச்சுட்டு வந்துடுவேங்க. இப்போதைக்கு அவன் வீட்டுக்குள்ளே என்ன போட்டுட்டு இருக்கான்னா இந்த பிளாக் கலர் செப்பலை போட்டுட்டு இருக்காங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்குது, இது அவனுக்கு பத்தலை. ஆனாலும் இப்போ வேறு வழி இல்லை, இதை தான் போட்டுக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் வீடியோவில் நான் கவர் பண்ணிவிட்டு என்னோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. பசங்களுக்கு எக்ஸாம்ன்றதுனால த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே சின்ன பையன் ஒரு சேதாரத்தோடு வந்தாங்க. அவன் தலையில் ஒரு பையன் டிஃபன் பாக்ஸை வச்சு அடிச்சிட்டான். அந்த பையன் லஞ்ச் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் அவனோட லஞ்ச் பேக்கை தூக்கி போட்டு விளையாடிட்டு இருந்தானா. பக்கத்தில் உட்காந்துருந்த இவன் தலையில் அந்த டிஃபன் பாக்ஸ் விழுந்திருக்கு. அந்த டிஃபன் பாக்ஸ் நல்ல வெயிட்டுன்றதுனால அவன் தலையில் நல்லா அடிபட்டுருச்சுங்க. சின்ன பையன் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மடியில் படுக்க வச்சு ஐஸ் கட்டி ஒத்தனம் வந்து வச்சேங்க. நல்லாவே அந்த வீக்கம் கரைஞ்சிருச்சு. ஆனால் வலி மட்டும் பையனுக்கு இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. நான் ரெண்டு பசங்களுக்கும் ஏபிசி ஜூஸ் போட்டு கொடுத்தேங்க. இந்த மாதிரி ஜூஸை நான் முன்னாலெல்லாம் அரைச்சி அரைச்சி பசங்களுக்கு அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப பிரேக் விட்டதுனால ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்ததுக்கப்புறம் மிச்சம் இருந்தது. திருப்பி மறுபடியும் ஆளுக்கு அரை அரை டம்ளர் ரெண்டு பேருக்கும் ஊற்றி கொடுத்தேங்க. நல்லபடியாக குடிச்சிட்டாங்க. இதுவே அவங்களுக்கு வயிறு ஃபில் ஆயிருச்சு. இதுதான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி. ரெண்டு பேரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போய் என்னோட ஒர்க்கை நான் அப்படியே மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேங்க. பசங்களுக்கு ரிப்போர்ட் வாங்கிட்டேங்க. ஆனால் டாக்டரோட அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. இன்றைக்கி மதியம் டாக்டரை பார்க்குறதுக்காக நாங்கள் போகிறோங்க. இன்றைக்கி படிக்கிறதுக்காக பெரிய பையனுக்கு லீவ் கொடுத்துருக்காங்க. சின்ன பையன் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவனையும் கூட்டிகிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். காலையிலேருந்து என்னோடய ஒர்க்கை பிரேக் இல்லாமல் பார்த்தா இன்றைக்கி நாளை சமாளிச்சிடலாங்க. காலையில் வச்ச சாம்பார் மிச்சம் இருந்ததுங்க. அதுக்கு கோதுமை மாவில் ஓமம் போட்டு அதை நல்லா தோசை ஊற்றி நம்ம சாப்பிட்டோன்னா அந்த சாம்பாருக்கு சூப்பராக இருக்குங்க. இதுதாங்க நைட்டு சாப்பாடு. பிள்ளைங்களுக்கு பசிக்குமேனு தான் நான் செவன் ஓ கிளாக்லாம் ஊற்றி கொடுக்குறேன். ஆனால் இன்னும் என்னோடய வேலை முடியலைங்க. சின்ன பையன் ரொம்ப சின்சியராக படிச்சுக்கிட்டே இருந்தாங்க, சாப்பிட்றத கூட மறந்து. ஆனால் பெரிய பையனுக்கு பயங்கரமாக பசி எடுத்துருச்சு. அதனால் நான் சாம்பார் ஊற்றுறதுக்கு முன்னாலேயே அந்த தோசையை பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு மறுபடியும் என்னோடய ஒர்க்கை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க.
எந்த இடத்துல ரொம்ப பெரிய சிக்கல் வரும் தெரியுமா? வீட்டில் இருக்கிற பிரச்சனையும் சமாளிக்கணும், ஒர்க்கையும் சமாளிக்கணுன்றப்ப தான் நமக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும் மைண்டு. ஏதாவது ஒரு வேலையை நம்ம தெளிவாக பார்க்குறப்போ எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. தொடர்ந்து மூணு நாளாக பர்சனல் வேலை ஜாஸ்தி இருந்ததுங்க. அதனால தான் நான் அதிகமாக பதட்டமாயிட்டே இருந்தேங்க. ரொம்ப டென்ஷன் ஆகும். சில நேரங்களில் புரியவே புரியாது நம்ம என்ன பண்ணுறோன்னு.
பிள்ளைங்க சாப்பிட்டதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் போய் என்னோட வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அச்சச்சோ, மாவு அரைக்கிறதுக்கு மறந்துட்டேங்க. பசங்க தூங்கினதுக்கப்புறம் நான் மாவு அரைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. உளுந்தை ஃபஸ்ட்டு போட்டு விட்டுட்டேன். இது இட்லிக்கு அரைக்காததுனால நான் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைக்கிறேங்க. அதே உளுந்தில் அப்படியே கம்பு அரிசி நான் ஊற வச்சு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதையும் போட்டுட்டு உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து கவுத்திட்டா மாவு ரெடி ஆயிருங்க. இதை நான் வந்து தனியாக கலக்கணும் அப்படின்ற மாதிரியான ப்ரெஷர்லாம் எனக்கு இல்லை. இதை மூடி வச்சுட்டேங்க, அவ்வளோதான். நான் துணி மேட் ரெண்டு இடத்துல போட்டிருந்தேங்க. ஒன்று ஹாலுக்கும் இன்னொன்று பாத்ரூமுக்கும். இது ரெண்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வாங்கி வச்சுருந்த மேட்டை போடலான்ற முடிவுக்கு வந்திருக்கேன். நான் என்ன கலர் செலக்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா? இந்த மஞ்சள் வந்து மிக்ஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, இதை பாத்ரூம்க்கு யூஸ் பண்ண போகிறேங்க. போட்டுட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல. இது வந்து ஹாலுக்கு வந்து போடுறேங்க இந்த ரெட் கலரை. ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. பசங்க ரிப்போர்ட்டை பார்த்ததுலேருந்து ஒரே கவலையாக இருக்குங்க. டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்னு ஒரே டென்ஷனாக இருக்குது. பசங்க தூங்கிட்டு இருக்காங்க. மணி பத்தரை ஆகுது. கன்ஃபர்மேஷன் மெயில் அனுப்ப வேண்டியது இருந்தது. அதை அனுப்பி முடிச்சுட்டு நான் எடுத்திருக்கிற வீடியோவை எடிட் பண்ணுறதுக்காக வந்து பெட்டில் உட்காந்துட்டேன். என் பில்லோ கடியில் வச்சுருந்த சில ஞாபகங்களை அப்பப்போ எடுத்து பார்ப்பேன். இதை தூக்கி போடணும்னு தான் நான் எப்போவுமே நினப்பேன். ஆனால் இது என்னால் முடியல இப்போதைக்கு. என் பில்லோ கிட்ட இன்னொன்றும் வச்சுருப்பேன். அது என்னோட பசங்களோட ரிப்போர்ட்டு. எல்லாமே நல்லபடியாக நடக்கணுன்றதை கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்கங்க, உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? பசங்களுக்கு டாக்டர் என்ன சொன்னாங்கன்றதை நாளைக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. என் பசங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.